இதய ஆரோக்கியத்தை பார்த்துக்கொள்வது. ஏன்னா kidneyfailure பேஷண்ட்ஸ்க்கு மிகப்பெரிய பாதிப்பு எங்கேருந்து வரும்னா, உயிருக்கு ஆபத்து எங்கேருந்து வரும்னா, இதய துடிப்பு குறைந்து போகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது தான். அதனால் இதய ஆரோக்கியத்தை முழுமையாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை நாம் பின்பற்ற ஆரம்பித்தாலே நம்முடைய இதய ஆரோக்கியம் வேகமாக மாற்றமடைவது மட்டுமல்ல, நம்முடைய சிறுநீரக ஆரோக்கியமும் மாற்றமடையும். யாருக்கெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம் ரொம்ப நாள் இருக்கோ அவங்களும் கிட்னி ஃபெயிலியரோடு அவதிப்படுவதை பார்க்கிறோம். ஸோ kidneyfailure வராமல் இருக்கணும் அப்படின்றத விட, இன்றைக்கி அப்பா அம்மாவுக்கு யாருக்காவது ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, kidneyproblem இருக்குன்னா நம்ம அதை பார்த்துக்கணும். நம்மளோட ஹார்ட் ஹெல்த்தை ரெகுலராக நம்ம செக்கப் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு வராது. ஸோ ஹார்ட் ஹெல்த் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்துக்க வேண்டியது. சிறுநீரக நோய் தான் எனக்கு இருக்குது, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளமே கிடையாதுன்னு அலட்சியமாக இருந்து விடாமல் நம்ம ஹார்ட்டோட ஹெல்த்தையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டோம்னா பாதி பிரச்சனையை நம்ம அவாய்ட் பண்ண முடியும்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.Shreevarma's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.